எல்லாருக்கும் ஹீரோ எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல். ஆனால் எனக்கு நீ தானப்பா எப்பவுமே ஹீரோ.
எனக்கு ஒரு வேலை கிடைக்குமா?
சொல்லணுமா? மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதன்மை செயலாளரும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான அண்ணன் துரை வைகோ அவர்கள் கடந்த ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளராக களத்திலே தீப்பெட்டி சின்னத்திலே நின்றார். இதே நாளில் கடந்த ஆண்டு வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படுகிற போது முதல் சுற்றிலிருந்து இறுதி சுற்று வரை முன்னணியிலேயே அண்ணன் துரை வைகோ தீப்பெட்டி சின்னம்தான் முன்னிலையில் இருக்கிறது என்ற வெற்றி செய்தி வந்து கொண்டிருந்த நேரம்தான் இந்த நாள். கடந்த ஆண்டு வரலாற்று சிறப்பு மிகுந்த வெற்றி, மூன்று லட்சத்து பதிமூணாயிரத்து தொண்ணூத்தி நான்கு வாக்குகள் வித்தியாசத்திலே தமிழ்நாட்டில் ஒரு முத்தாய்ப்பான வெற்றியை பதினைந்து நாட்களில் தீப்பெட்டி சின்னம் அறிமுகப்படுத்தப்பட்டு மக்களின் ஏகோபித்த ஆதரவோடு ஒரு வரலாற்று சிறப்பு மிகுந்த வெற்றியை அண்ணன் துரை வைகோ அவர்கள் பெற்றார்கள். ஆகவே அந்த வெற்றியை கொண்டாடுகிற வகையில் இந்த ஓராண்டு நிறைவினர் நிறைவினையும் இரண்டாவது ஆண்டு தொடக்கத்தையும் இங்கே திருவெறும்பூரில் இருக்கக்கூடிய பாரத மிகுமின் நிலையத்துக்கு பக்கத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திருவெறும்பூர் தொகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய நிர்வாகிகளோடு சேர்ந்து பாரத மிகுமின் நிலையத்தில் பணியாற்றுகிற தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் அண்ணன் துரை வைகோ அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கண்ணுறக்கம் பாராது கடமையாற்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த இடத்திலே அவர்களை சந்தித்து அவர்களோடு மகிழ்ச்சியை கொண்டாட வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு இனிப்பு வழங்கி தொழிலாளர் தோழர்களுக்கு நன்றி சொன்னோம். அந்த ஓராண்டு காலத்தை யோசித்து பார்க்கிற போது திருச்சியினுடைய வரலாற்றில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து சொற்ப அதிகாரம்தான், மத்தியிலே கூட்டணி இல்லை, ஒன்றிய அரசோடு நாம் மோதுகின்ற போக்கு இருந்த நிலை சூழ்நிலையும் கூட பல்வேறு நலத்திட்டங்களை செய்வதற்காக அண்ணன் துரை வைகோ எடுத்திருக்கிற முயற்சி என்பது நாடும் ஏடும் இன்றைக்கு போற்றிக் கொண்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்திய பாரத மிகுமின் நிலையத்திற்கு கொரோனா காலத்திலே மாநகர பேருந்து தொழிலாளர்களை உள்ளே அழைத்து சென்ற அந்த நிலையை ரத்து செய்தது. பல ஆண்டுகளுக்கு பிறகு அண்ணன் துரை வைகோ வெற்றி பெற்றதற்கு பிறகு இந்த கோரிக்கையை இங்கே இருக்கக்கூடிய பிஹெச்எல் தொழிலாளர்கள் வைத்தார்கள். அதை உடனடியாக பல கட்ட முயற்சி எடுத்து போக்குவரத்து துறை அமைச்சரிடமெல்லாம் பேசி அந்த மாநகர போக்குவரத்து கழகத்தினுடைய பணிமனையிலிருந்து பேருந்துகளை நம்முடைய பிஹெச்எல் மெயின் கேட் வரை இயக்குவதற்கான வாய்ப்பினை பெற்று தந்தார் அண்ணன் துரை வைகோ. அதை இன்றைக்கும் பிஹெச்எல் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் நினைத்து பார்க்கிறார்கள். அதை போல சொல்ல முடியாத அளவிற்கு பல்வேறு விவரிக்க முடியாத அளவிற்கு பல்வேறு சாதனைகளை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக திருச்சி மக்கள் இப்போது என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், துரை வைகோ என்பவர் தனி மனிதன் அல்ல, நம்ம எம்பி, அவர் நல்ல எம்பி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த ஓராண்டிலே பாராட்டை பெற்றிருக்கிறார்கள். இன்னும் நான்கு ஆண்டுகளில் பல்லாண்டு பெருமையை சாதிக்கக்கூடிய அளவிற்கு பல்வேறு நல்ல பணிகளை செய்வார். அதற்கு இயற்கை துணை புரிய வேண்டும் என்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், திருச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பில் நாங்கள் வாழ்த்துக்களை அண்ணன் துரை வைகோ அவர்களுக்கு சொல்லுகிறேன். அதே நேரத்தில் இந்த வாய்ப்பினை வழங்கிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்களுக்கும், தமிழ்நாட்டினுடைய மாட்சிமை தாங்கிய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்களுக்கெல்லாம் நன்றி இதழோடு தெரிவிக்கிறோம். ஓராண்டு நிறைவு பெற்றிருக்கிறது, இன்னும் நான்காண்டு, ஆனால் பல்லாண்டு பெருமையை படைக்கக்கூடியவராக அண்ணன் துரை வைகோ நிச்சயம் இருப்பார். திருச்சியினுடைய வரலாற்றில் ஒரு திருப்புமுனை தளபதியாக, தலகர்த்தராக அண்ணன் துரை வைகோ இருப்பார் என்பதை பெருமிதத்தோடு சொல்லிக் கொள்கின்றேன். நம்ம நிறைவு ரெண்டாவது வருஷம் தொடக்கம்.
ஆமா.
அப்படியே.